மற்றது இதில் ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே கூட பெட்ரோல் டேங்க் வச்சிருக்கிறான். இது வந்து பெட்ரோல்னா,
ஓ, இது பெட்ரோல், அது வந்து
இது வந்து பெட்ரோல்.
கேஸ்.
இது வந்து கேஸ் லைன். இதால
அப்போ கேஸும் வாடிக்கை அதில்.
கேஸ் லைன் கட் பண்ணிக்கிறான்.
கேஸ் லைன் இன்னும் கொடுத்து இல்லை. ஆட கேஸ் லைன் இல்லை, ஒன்று மாதிரி சிலிண்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்தியாவில் வர அந்த கேன் மாதிரி தள்ளி லைனை கொடுக்கணும்.
ஓ, லைனை விடுங்க. இப்போ ஏன் சும்மா இப்படி வச்சிருக்கியா?
இந்தியாவுக்கு கேஸ் இங்கே இல்லை.
இங்கே இல்லை. 20 லட்சம் ரூபா இன்ஷா அல்லாஹ் எடுப்போம், எடுப்போம். நல்லா இருக்கும் மச்சான், அல்ஹம்துலில்லா. ஆ இல்லை, இப்போ வீடியோ போட்டு எல்லாரும் எனக்கு போடுவாங்க, இல்லை நான் வாங்குவேன். இந்த நான் எல்லாத்துக்கும் கொடுத்திக்கிறேன், எனக்குன்னு ஒன்று இல்லை. ஒருத்தருக்கு 2000 ரூபா, 1000 பேர், 1000 பேர் போட்டாங்கன்னு வைங்க இன்ஷா அல்லாஹ். தரக்கூடியவங்க இருக்கிறாங்க, தந்தா ஒரு ஆட்டாவை வாங்குவோம். வாங்கத்தான் ஈகி மாஷா அல்லாஹ். இப்படி ஒன்று இருந்துச்சுன்னா எனக்கு மதரசாவுக்கு பஸ்லேயும் போக தேவையில்லடா. வைஃப் உள்ளே இப்போ நான் எங்கடா ஆட்டோவில் தான்டா கூட்டி போகிறேன், ரோட்டு ஆட்டோவில். நான் ஓட்டியே இல்லை ஆட்டோ. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தந்தாண்டா எடுப்போம் இல்லையா? எடுப்போம். ஆசையாக வாங்க. ஆனால் எனக்கிட்ட ஒன்று ஈக்குது, நீங்கள் ஏண்ட வைக்கலை பார்த்து இல்லையே. கொஞ்சம் எலும்பு உங்களோட கண் கேமராவில் விளங்கு. இந்த ஈக்குது ஏண்ட வைக்கல் பார்த்தீங்களா? என்ன செய்ய, கொஞ்சம் கொஞ்சம் ஒயில் கொட்டுது, அவ்வளவுதான். மற்ற விதமெல்லாம் அப்செட் இல்லை.
ஆனா இதே இன்னும் 10 வருஷத்துக்கு ஓடணும்.
முடிஞ்ச காலத்துல 15 வருஷமாக ஓட்டுறேன்டா.